சரவணன் பொருள்லாம் வாங்கணும்னு வெளியூர் போயிருக்காரு. அங்க அவரோட பழைய ஃப்ரெண்டு ஒருத்தரை மீட் பண்றாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது சரவணன் ரொம்ப வருத்தமா இருக்காரு. இல்லடா, என்னோட மேரேஜ் லைஃப் ஓரளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவரோட புது ஃப்ரெண்டு சொல்றாங்க, இல்லடா எனக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு. என்ன சொல்ற, ஏன் அப்படி? இல்லடா, அந்த பொண்ணுக்கு ரொம்ப ஆடம்பரமா வாழணும்னு ஆசை போல இருக்கு. என்னைய அந்த பொருள் வாங்கு இந்த பொருள் வாங்குன்னு சொல்லி கட்டாயப்படுத்தி பொருள்லாம் வாங்க வச்சு கடனாளி ஆக்கிடுச்சு. கடைசி எனக்கு பொழைக்க தெரியல, அறிவில்ல, சம்பாதிக்க தெரியலன்னு சொல்லி என் மேல பழி போட்டு என் கூட வாழவே முடியாதுன்னு சொல்லி டைவர்ஸ் வாங்கிட்டு அவங்க அப்பா வீட்டுல போய் உட்காந்துக்குச்சு. செஞ்சதெல்லாம் அந்த பொண்ணு தப்பு, கடைசி பழிய தூக்கி என் மேல போட்டுட்டு போயிடுச்சுடா. இன்னைக்கு வாங்கின கடனுக்கெல்லாம் வட்டி கட்டிக்கிட்டு திரியிறேன், இன்னும் கடன் தீந்த பாடில்ல, அவ்வளோ கடன் இருக்கு அப்படின்னு புலம்புறாரு. சரவணன் சொல்றாரு, என்கிட்ட பொய் சொல்லி ஏமாத்திட்டாங்கடா. பொய் சொன்ன விஷயமெல்லாம் பெரிய விஷயமே இல்ல, ஆனா பொய் சொன்னது தாண்டா கஷ்டமா இருக்கு அப்படின்னு சரவணன் அவரோட லைஃப பத்தி பேச ஆரம்பிக்கிறாரு. இப்போ டைவர்ஸ் கேஸ் கோர்ட்ல நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. டேய், பொய் சொன்னதுக்காகவா டைவர்ஸ் பண்ற? ஆமாடா, என் கேரக்டரை பத்தி தப்பா பேசிட்டாங்க, என்கிட்ட படிப்பை மறைச்சு வயசை மறைச்சு அப்புறம் போட்டுட்டு வந்தது கவரிங் நகை தங்க நகைன்னு சொல்லி பொய் சொல்லியிருக்காங்க, இன்னும் வேற என்னென்ன பொய் சொன்னாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது, டேய் வசதி இல்லாத குடும்பமா இருந்திருக்கும், அதனால எப்படியாவது பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்ன்றதுக்காக பொய் சொல்லியிருப்பாங்க போல. ஏண்டா உன்கிட்ட அது வேணும் இது வேணும்னு கேட்டு ஏதாவது கடனாக்கி வச்சுட்டாங்களா உன்னைய? இல்லடா, என்ன அப்படிலாம் எதுவும் செய்யல. இல்ல உன் ஒய்ஃப் வீட்டுல இருக்க யாருக்குமே மரியாதை கொடுக்காம சாப்பாடு போடாம வீட்டுல இருக்க வேலை செய்யாம ஏதாவது இருந்துட்டாங்களா? இல்லடா, அதெல்லாம் வீட்டுல எல்லாம் நல்லதான் வேலை செஞ்சாங்க. வீட்டுல இந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அவ வீட்டுல இருக்க எல்லாருக்கும் நல்ல மாதிரி தான் நடந்துகிட்டா. வீட்டுல இருக்க எல்லாருக்கும் என்னை விட அவளை ரொம்ப பிடிக்கும்டா அப்படின்னு சரவணன் சொல்றாரு. என் நிலைமையே தலைகீழடா. வந்ததுல இருந்தே என் ஒய்ஃபு எங்க வீட்டு ஆளுங்களை ரொம்ப படாத பாடு படுத்திட்டாங்க. பாவம் என்னோட அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் சமைச்சு போட்டு கூட வச்சு பாத்துக்க முடியாதுன்னு சொல்லி அனாதை ஆசிரமத்துல கொண்டு போய் சேர்த்து விட்டுட்டே வந்துட்டா. இப்போ கடனை கட்டிக்கிட்டு எங்க அம்மாவும் நானும் ஒரு தனி வீடு எடுத்து இருக்கோண்டா. இப்ப பரவாயில்ல, எங்க அம்மா நல்லாதான் இருக்காங்க அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு சொல்றாங்க. இப்படி கூட வாடா ஒரு பொண்ணு இருப்பாங்க அப்படின்னு சரவணன் கேக்குறாரு. ஆமாடா, உங்க ஊர்ல தாண்டா பொண்ணு எடுத்திருக்கேன் அப்படின்னு சரவணனோட ஃப்ரெண்டு சொல்றாங்க. எங்க ஊர்லயா? யாருடா அது? அப்படிப்பட்ட பொண்ணா எங்க ஊர்ல இருக்காங்க? குன்னக்குடியில தாண்டா பொண்ணே எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சரவணனோட ஃப்ரெண்டு சொல்றாரு. ஏண்டா குன்னக்குடியில இப்படிப்பட்ட பொண்ணுங்களுமா இருக்காங்க? ஆடம்பரமா வாழணும்னு ஆசைப்பட்டு இப்படி எல்லாம் செய்யறாங்க போல இருக்கு. வேணா பாரேன், போட்டோ காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் பர்ஸ்ல வச்சிருக்கிற போட்டோவை எடுத்து சரவணன்ட்ட காமிக்கிறாங்க. சரவணன் ஆடி போயிடுறாரு. என்ன இவங்களா? இவங்களை தெரியுமாடா உனக்கு? ஆ, நல்லா தெரியும் அப்படின்னு சரவணன் அதிர்ச்சியில பாத்துக்கிட்டே இருக்காரு. பார்த்தா அஞ்சலியோட போட்டோ தான் அவர் வச்சிருக்காரு. ஆனா அஞ்சலி தனக்கு டைவர்ஸ் ஆனதுக்கு காரணம் வேற என்னமோல சொல்லிச்சு. அடிச்சாங்க, துன்பப்படுத்துனாங்க, சந்தேகப்பட்டாங்க, என்னென்னமோல சொன்னா. அவளும் பொய் சொல்லிட்டாளா என்ன? இல்ல இவன் பொய் சொல்றானா அப்படின்னு சரவணன் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அஞ்சலிய பத்தி ரொம்ப நல்லா இல்ல யோசிச்சேன், இவன் சொல்றத பார்த்தா அஞ்சலி எவ்வளவு மோசமா நடந்திருக்கா அப்படின்னு சரவணன் யோசிச்சுக்கிட்டே வராரு. சரிடா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கடைக்கு வந்துடுறாரு. டேய் கடையில ஒரு டெலிவரி இருக்கு, அதை மட்டும் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறா அப்படின்னு பாண்டியன் சரவணன்ட்ட ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க. ஈவினிங் தான் வேலைக்கு போயிட்டு வருவாங்களாம், இப்ப கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா சரியா இருக்கும், 5 மணி ஆகுது, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துரு சரவணா அப்படின்னு பாண்டியன் சொல்லி அனுப்புறாரு. சரவணனும் பொருள்லாம் எடுத்துட்டு வந்து டெலிவரி வந்திருக்குதுமா அப்படின்னு சொல்லி உள்ள கொண்டு வராங்க. தங்கமயில வேலை பாக்குற அந்த வீட்டோட முதலாளி அம்மா தான் வந்து கொண்டு வாங்க, சரக்கை செக் பண்ணி எடுத்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரவணன் பொருளை எடுத்து வச்சு செக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பார்த்தா தங்கமயிலு வெளியில வர்றாங்க. சரவணன் நிமிந்து பாக்குறாரு. தங்கமயில் அங்க இருக்காங்க. கையில பார்த்தா பெட்பேன் இருக்குது. என்னம்மா என்ன இன்னியாரும் இப்படி இருக்கு? தெரியலம்மா, உங்க மாமியாருக்கு ஏதோ உடம்பு சரியில்லை போல இருக்கு, 2-3 தடவை இப்படிதான் ஆயிடுச்சு, ட்ரெஸ் எல்லாம் கூட நிறைய கிடக்கு, நானு கிளீன் பண்ணிட்டு போறேம்மா அப்படின்னு தங்கமயில் சொல்லிட்டு எடுத்துட்டு போறாங்க. சரவணன் அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. சரவணனை பார்த்து அந்த அம்மா கேக்குறாங்க, என்னப்பா என்ன அப்படி பாக்குறீங்க? இல்ல இவங்க என்ன இங்க வேலை பாக்குறாங்களா அப்படின்னு சரவணன் அவங்க கிட்ட விசாரிக்கிறாங்க. ஆமாப்பா, நல்ல பொண்ணு, பாவம் ஏதோ புருஷனு கூட சண்டையாம், எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு இவங்களை கொண்டு வந்து வேலைக்கு சேர்த்து விட்டாங்க. என் மாமியார் படுத்த படுக்கையா இருக்காங்க, அவங்களுக்கு துணைக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டுச்சு. எங்க வீட்டுல இருக்க எல்லாரும் வேலைக்கு போயிடுவோம், அவங்கள தனியா விட்டுட்டு போக முடியாம ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இந்த பொண்ணு வந்ததுல இருந்து ரொம்ப பொறுப்பா அக்கறையா பாத்துக்கிறா, எனக்கும் கொஞ்சம் தைரியமா இருக்கு, வேலைக்கு போயிட்டு நிம்மதியா இருக்க முடியுது, வீட்டுல இருக்கிற மாமியார பாத்துக்கிற ஆள் இல்லையேன்னு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. தங்கமயிலு, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்க்கா, நான் கிளம்பட்டுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா சரவணன், அக்கா பொருளா செக் பண்ணிட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு வெளியில வராரு. தங்கமயிலு புடவை முந்தானியில கையெல்லாம் தொடச்சுக்கிட்டு அப்படியே வெளியில வராங்க. சரவணனை அப்படியே ஏக்கத்தோட ஒரு பார்வை பாக்குறாங்க. எந்த வார்த்தையும் பேசல, அப்படியே தங்கமயில் போயிடுறாங்க. சரவணனுக்கு தங்கமயில பாக்கும்போதே பாவமா தெரியுது.